இந்த பாருங்க, மயில் ஆட ஆரம்பிச்சிட்டு பாருங்க. இந்த பாருங்க, மயில் ஆட ஆரம்பிச்சிட்டா. எப்படி ஆடுது பாருங்க, மயில் அழகா ஆடுதா? டெய்லி இப்படி தான் ஆடும். நிறைய இங்கே இங்கே ஆடுறதுக்குன்னே வரும். சாப்பிட்டுட்டு இதில் ஆடிட்டு அப்படியே போயிடும். இது வேறு மயில், கீழே ஆடுறது வந்து வேறு மயில். இந்த மயில் இங்கே மேலே தான் ஆடும். இந்த இந்த வீட்லேயும் அந்த அந்த ஏ அந்த அடுத்த மாடியில் இந்த மாடியிலேருந்து தான் ஆடும். வேறு எங்கேயும் ஆடாது. அந்த மயில் கொத்தி விரட்டி விட்டுரும். அது வந்து தோகை சரிஞ்சிருக்கும், இது வந்து தோகை சரிஞ்சிருக்காது. ரெக்கை மாதிரி இருக்கல, ரெக்கை வந்து சரிஞ்சிருக்கும், இது ரெக்கை சரிஞ்சிருக்காது. நல்லா இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா தங்கங்களா? நான் பெருக்க வந்தேன். முருகர் எப்படி காட்சி கொடுக்குறாரு பாருங்க. மயில் எப்படி அழகாக ஆடுது பார்த்தீங்களா?